பழனியில் இருந்து மதுரை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் தவறவிட்ட 60,000 ரூபாயை உரியவரிடம் ஒப்படைத்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு சக ஊழியர்களும் அதிகாரிகளும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். பழனி அருகே உள்ள அழகாபுரியைச் சேர்ந்த காளிமுத்து கலையரசி தம்பதியர் தெரு தெருவாக சென்று வெங்காய விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் 6ஆம் தேதி அதிகாலை ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு வெங்காயம் கொள்முதல் செய்வதற்காக 60,000 ரூபாய் பணத்துடன் மதுரை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளனர். பணப்பையை பேருந்திலேயே தவறவிட்டு சந்தைக்கு சென்ற அவர் பணப்பை இல்லாது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக உறவினர் ஒருவர் மூலம் அரசு பேருந்து பணிமனைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்து பழனியைச் சேர்ந்த ஓட்டுநர் ஈஸ்வரன், நடத்துனர் சத்தியமூர்த்தி ஆகியோருக்கு பணிமனையில் இருந்து தகவல் தெரிவித்துள்ளனர். அப்போது வாடிப்பட்டி அருகே சென்ற அரசு பேருந்தை நிறுத்தி ஓட்டுநரும் நடத்துனரும் சோதனை செய்தபோது கலையரசி அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகே பணப்பை இருப்பது தெரிய வந்தது. அவற்றை மீட்டு பணிமனை மேலாளரிடம் ஒப்படைத்தனர். இதை அடுத்து பணத்தை தவறவிட்ட கலையரசிடம் ஆதாரத்தின் அடிப்படையில் பணத்தை ஒப்படைத்தனர். அரசு பேருந்தில் தவறவிட்ட 60,000 ரூபாய் பணத்தை பத்திரமாக ஒப்படைத்த ஓட்டுநர் ஈஸ்வரன், நடத்துனர் சத்தியமூர்த்தி ஆகியோருக்கு சக ஊழியர்களும் அதிகாரிகளும் பாராட்டு தெரிவித்தனர்.